தகுந்த சமயத்தில் செய்யும் சிறிய உதவி கடலை விட பெரியது. ஒரு நாட்டை ஆண்டு வந்த அரசன் மிகவும் நல்ல குணத்துடன் தான தர்மங்கள் செய்வதில் தலை சிறந்தவனாக இருந்தான். தன்னை போலவே தான தர்மங்கள் செய்கின்ற தன் நாட்டு மக்களையும் அவ்வப்போது கௌரவப்படுத்தி பாராட்டுவான். அந்த நாட்டில் வாழ்ந்த விவசாயி ஒருவர் தன் மகளின் திருமணத்திற்காக மன்னரிடம் பொற்காசுகள் பெற நினைத்து மன்னரை சந்திக்க புறப்பட்டார். இரவு பயணத்தை தொடர்ந்தால்தான் காலையில் மன்னரை சந்திக்க முடியும் என்றும், வழியில் செல்லும் போது தாகம் ஏற்பட்டால் குடிப்பதற்கு நீரையும் பசிக்கு கொஞ்சம் உணவையும் எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடர்ந்தார். மன்னர் தான தர்மங்கள் செய்வதில் தலை சிறந்தவர். நிச்சயம் என் மகளின் திருமணத்திற்கு பொற்காசுகளை தந்து உதவுவார் என்ற நம்பிக்கை ஒருபுறம் இருந்தாலும், எந்த காரணத்தை கொண்டும் செல்லும் காரியம் தடைபட்டு விடக்கூடாது என்று கடவுளை மனதார வேண்டிக் கொண்டே நடந்தார். பாதி தூரம் கடந்ததும் பசி எடுக்கவே ஒரு குளக்கரையில் அமர்ந்து எடுத்து வந்த உணவை உண்பதற்காக கையில் எடுத்தார். அப்போது அந்த குளக்கரையில் சுற்றி திரிந்த நாய் ஒன்று அவர் எதிரில் எலும்பும் தோலுமாக வந்து நின்றது. அந்த நாயின் நிலைமையை பார்த்து அதன் மீது இரக்கப்பட்டு தான் கொண்டு வந்த உணவில் பாதியை அந்த நாய்க்கு வைத்தார். அவர் உணவை வைத்துவிட்டு திரும்புவதற்குள் ஒரே வாயில் அனைத்து உணவையும் உண்டுவிட்டு மீண்டும் ஆவலுடன் அந்த விவசாயியை பார்த்தது. இரக்கப்பட்ட விவசாயி தன்னிடமிருந்த மீதி உணவையும் அந்த நாயிடம் வைத்து விட்டார். பிறகு ஒரு நாள் சாப்பிடாவிட்டால் உயிரா போய்விடும் என்று நினைத்த விவசாயி, அரசர் அவர் தகுதிக்கு தானம் கொடுத்தால் குடிமகனான நாமும் நம்மனால் முடிந்ததை செய்வதானே முறை என தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு நீரை மட்டும் குடித்துவிட்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தார். பசியுடன் நடந்து தலைநகரை அடைந்த விவசாயி அங்கிருந்த தர்ம சத்திரத்தில் வயிறார உணவு உண்டார். பிறகு மன்னனை சந்தித்து தான் எதற்காக தங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் என்பதற்கான காரணத்தை சொன்னார். மன்னரோ அந்த விவசாயியிடம், என்னிடம் தர்மம் கேட்டு வந்துள்ளீர்களே, நீங்கள் ஏதாவது தர்மம் செய்திருந்தால் சொல்லுங்கள். என்னிடம் தர்மம் பெறுவதற்கு நீங்கள் சிறிய தான தர்மங்களையாவது செய்திருக்க வேண்டும். அப்படி நீங்கள் தான தர்மங்கள் செய்திருந்தால் அதை அளக்கும் தராசு என்னிடம் இருக்கிறது. அதன் மூலம் உங்களுடைய தானத்திற்கு சமமான பொற்காசுகள் கிடைக்கும் என்று மன்னன் கூறினான். இதை கேட்ட விவசாயி, தர்மம் செய்யும் அளவிற்கு என்னிடம் வசதி இருந்தால் நான் ஏன் என் மகளின் திருமணத்திற்காக உங்களிடம் பொருள் உதவி கேட்டு வரப்போகிறேன் என்று பரிதாபமாக கூறினார். ஒரு சிறிய உதவிகள் கூட இதுவரை நீங்கள் செய்ததே இல்லை என்று மன்னன் மீண்டும் கேட்டான். சிறிது நேரம் யோசித்த விவசாயி, வழியில் நான் உங்களை பார்க்க வரும்போது பசியுடன் இருந்த ஒரு நாய்க்கு உணவளித்தேன். அதற்கு ஈடாகத்தான் உங்கள் சத்திரத்தில் இன்று காலை இலவசமாக உணவு சாப்பிட்டு விட்டேன். எனவே நான் எதுவும் பெரிதாக தர்மம் செய்ததில்லை என்று அடக்கமாக சொன்னார் விவசாயி. உங்கள் பசியை பொறுத்து கொண்டு நாய்க்கு உணவிட்டதும் புண்ணியமே என்று கூறிய அரசர் அந்த விவசாயி செய்த புண்ணியத்திற்கான மதிப்பை தெரிந்து கொள்ள ஒரு தட்டில் விவசாயி செய்த தர்மத்தையும் மறு தட்டில் தங்கத்தையும் வைத்து அளந்தார். கஜானாவில் இருந்த தங்கம் முழுவதும் வைத்தும் கூட விவசாயி செய்த தர்மத்திற்கு தங்கம் நிறைந்த தராசு தட்டு சமமாகவில்லை. இதை பார்த்து வியந்த மன்னன், உங்களை பார்த்தால் சாதாரணமானவராக தெரியவில்லை, என்னை சோதிக்க வந்திருக்கும் தாங்கள் யார் என்று கேட்டான். மன்னா, நான் ஒரு விவசாயி, என்னை பற்றி சொல்லும் அளவு வேறு ஏதும் இல்லை என்று விவசாயி பணிவுடன் கூறினார். அப்போது அங்கு தர்ம தேவதை தோன்றி, அரசே, தராசில் நிறுத்து பார்ப்பதல்ல தர்மம், கொடுத்தவரின் மனமே அதனது அளவுகோல். இந்த விவசாயி மனம் மிக பெரியது. பகட்டுக்காக தர்மம் செய்யாமல் ஆத்மார்த்தமாக தேவைப்படும் நேரத்தில் தன்னிடம் இருப்பதையெல்லாம் தனக்கு தேவை என்று அந்த நேரத்தில் நினைக்காமல் கொடுத்தாரே, அந்த புண்ணியத்திற்கு நிகராக நீங்கள் எவ்வளவு பொன் வைத்தாலும் தராசு முள் அப்படியே தான் இருக்கும். ஆகவே அவர் என்ன கேட்டு வந்துள்ளாரோ அதை கேட்டு அதை கொடுத்தால் போதுமானது என்று கூறிவிட்டு தர்ம தேவதை மறைந்து விட்டது. இதை ஏற்ற மன்னன் விவசாயிக்கு வேண்டிய அளவு தங்கம் கொடுத்து வழி அனுப்பினார். விவசாயி மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தினார். இங்கு பெரிய அளவில் செய்தால்தான் தர்மம் என்பதில்லை. உங்கள் முடிந்த காலத்திற்கேற்ப செய்யப்படும் சின்ன சின்ன தர்மங்கள் கூட உங்களின் புண்ணிய கணக்கில் தான் சேரும் என்பது உங்கள் மனதில் நினைவிருக்கட்டும். இந்த கதையை நீங்க இவ்வளவு நேரம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்குங்க. ஏன்னா இதுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை உங்களுக்கு உடனே வரணும்னா பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்குங்க. இந்த கதை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதைகள் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.